நாம் எதிர்பார்த்த அருமையான புனித சவேரியாருடைய திருவுடலை காணும் அருமையான பேற்றினை பெற இருக்கின்றோம். இதோ அவருடைய உடல் தாங்கிய அந்த வண்டி கொண்டு வரப்படுகிறது. பாருங்கள், அழியாத புனித சவேரியாரின் திரு உடல். குருவாக இருந்தவர், அரும்பணி ஆற்றியவர், நமது இந்தியாவிலே கிறிஸ்துவை தந்தவர், கிறிஸ்துவ மதிப்பீடுகளை தந்தவர். இதோ அவரது உடல் தாங்கி வருகின்றது. அழியாத அவருடைய உடலின் கால் பகுதிகளை நீங்கள் பார்க்கின்றீர்கள். அழியாத அவரது உடலின் முழு நிலையும் நீங்கள் பார்க்கின்றீர்கள். அவரது தலை பகுதியை பார்க்கின்றீர்கள். புனித சவேரியாரின் திருவுடல் முழுவதையும் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இதுதான் அழியாத புனித சவேரியாரின் திருவுடலாக இருக்கின்றது. எந்த விதமான ரசாயனமோ எதுவோ இதனிலே இணைக்கப்படாமல் அவரது உடல் நானூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக இவ்வாறு அழியாமல் இருக்கிறது என்பது பேர் ஆனந்தமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அவரது ஒரு கையை மட்டும் இவர் அழியாமல் இருக்கிறாரே என்பதினால் வெட்டி ரோமைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவரது அந்த ஒரு கை மட்டும் ரோமையிலே புனித இன்னியாசியார் ஆலயத்திலே இன்றும் வைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த அழியாத அவரது கையும் மிக அருமையாக இருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை, அதாவது டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி அவரது கையை நாம் அருகில் பக்கத்தில் பார்க்கும் அளவில் வைப்பார்கள். மற்றபடி ஒரு பீடத்தை வைத்து ரோமையிலே புனித இன்னியாசியார் பேராலயத்திலே அவரது கை வைக்கப்பட்டிருக்கும். அவரது கையை வெட்டப்பட்ட பிறகும் அவரது உடல் அழியாமல் இருக்கிறது கோவாயிலே. அந்த அருமையான உடலைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பான சகோதர சகோதரிகளை, நமது அருமையான புனித சவேரியார் இந்தியாவின் அப்போஸ்தலர், இந்தியாவிற்கு கிறிஸ்தவத்தை நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் கொண்டு வந்து ஆசீர் தந்தவர். தோமையார் காலத்திலே நமது பகுதியிலே கிறிஸ்தவம் இருந்தது. அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகளில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்த பின்பு தோமையார் இந்தியாவிற்கு வந்து நற்செய்தியை கேரளாவில் இருந்து ஆரம்பித்தார்.
அந்த தோமையாருடைய அடிச்சுவடுகளில் நம் பகுதியிலே நல்ல கிறிஸ்தவம் வளர்ந்தது. அதன் பின்பு அந்த கிறிஸ்தவத்தை உயிர் ஊட்டமாக கொண்டு வந்தவர் புனித சவேரியார். அவருடைய அருமையான திரு உடலைத்தான் இப்பொழுது நான் பார்த்து மகிழுகின்றோம். இந்த பவனியிலே இந்த அருமையான உடலை பார்ப்பதற்காகத்தான் இவ்வளவு பேர் நாம் கூடியிருக்கின்றோம். உண்மையிலேயே புனித சவேரியாரின் திரு உடல் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகியும் அழியாமல் இருப்பது ஆனந்தம், உண்மை, அதிசயம், புதுமை. நமது நம்பிக்கையை அது வளர்க்கிறது என்பது உண்மை. அன்பான சகோதர சகோதரிகளை, இந்த அருமையான வாய்ப்பு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நமக்கு வழங்கப்படுகிறது. அதற்கு இந்திய அரசும் உரிமை கொடுக்கின்றது. அழகான இந்த புனித சவேரியாரின் திரு உடலை பார்த்து மகிழ்கின்றோம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கோட்டார் மறை மாவட்டங்களில் பாதுகாவலராக இருக்கிறவர் புனித சவேரியார். தூத்துக்குடி மறை மாவட்டத்திலே கடற்கரை பகுதியிலும் உள்நாடு பகுதியிலும் அருமையான பணி செய்து கிறிஸ்தவத்தை வளர்த்தவர், உறுதிப்படுத்தியவர் அப்பன் புனித சவேரியார். கோட்டார் மறை மாவட்டத்திலும் நல்ல செய்தியை கொடுத்து மக்கள் மத்தியிலே விடுதலையை, வாழ்வை தந்தவர் புனித சவேரியார். மனிதாபிமானத்தை, கல்வியை தந்தவர் புனித சவேரியார். இன்று அவருடைய உடலை பார்த்து மகிழ்வதிலே பெரு மகிழ்ச்சி அடைகிறோம். இதோ புனித சவேரியாரின் உடல் மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இறை ஆசீர் உங்களில் தங்குவதாக.